ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வந்து எக்கு போடாமல் முட்டை போடாமல் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கேக் பண்ணலாம். கடையில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக பைசா கொடுத்து வாங்குறத ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் அண்டு வந்து விலை கம்மியாகவும் செலவுலையும் நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். முட்டை சில பேர் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து தயிர் போட்டு அதுக்கு பதில் பண்ணலாம் வாங்க. இதுக்கு வந்து முக்கால் டம்ளர் வந்து நான் சீனி எடுத்துருக்கிறேன். அது வந்து சீனியை வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு, நான் எப்போவுமே சின்ன குட்டி டம்ளரில் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பெரிய டம்ளரில் வந்து அளந்து மிக்சியில் ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாத நேரத்துலேயே ஃபஸ்ட்டு இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஓகேவா? ஒரு 2 ஏலக்காய் போட்டு இதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இது வந்து தண்ணி படுறதுக்கு முன்னாலே ஃபஸ்ட்டு வந்து இது ஜார் வந்து ஈரமே இருக்கக்கூடாது. அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து உங்களை சீனியை வந்து நான் பவுட்ரு பண்ண சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு சீனியை தான் நீங்கள் பவுட்ரு பண்ணணும். அப்புறம் தான் மற்ற எல்லாத்தையும் போட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அடிச்சிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இதுக்கு வந்து இப்போ வந்து நைஸாக அடிச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ முட்டை சாப்பிட சேர்க்கக்கூடாது இல்லையா? அதுக்கு பதில் என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதம் வந்து பக்கத்து வீட்டிலலாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம வந்து சரின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. உடனே அதுக்கு பதில் வந்து முட்டைக்கு பதில் அரை டம்ளர் நல்லா கட்டியான தயிர் எடுத்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர மாதிரி நல்லா அடிச்சிடணும். ஓகேவா? நல்லா க்ரீமி பதத்துக்கு நல்லா அடிச்சிடணும். அப்போ அந்த சீனியோட சேர்த்து நம்ம வந்து நல்லா இதை அடித்து கொடுக்கும்போது நல்லா க்ரீமியாக அப்படியே சுகரில் இது சீனி இது தயிரில் சீனி போட்டு சாப்பிடுவாங்க. அது ஒன்று அது பயங்கர டேஸ்டியாக இருக்கும். அது ஒன்று. அதே மாதிரி அந்த மாதிரியான டேஸ்ட்டில் இது கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து க்ரீமியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது வந்து சும்மா குடிக்கிறது கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து சீனியும் தயிரும் பார்க்கவே வந்து எவ்வளோ பாருங்கள் க்ரீமியாக தெரியுதா? இந்த முட்டை போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி நல்லா இது க்ரீமியாக இந்த மாதிரி அடிச்சிடணும் இதை வந்து. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பேக்கிங் பவுட்ரு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடானா அரை ஸ்பூன் போடுங்க. என்கிட்ட பேக்கிங் பவுட்ரு இல்லை, சோடா மட்டும்தான் இருக்குது. ஓகே, நான் அதை அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகேவா? எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க, ஊற்றிக்கலாம், அது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பெரிய அதே டம்ளருக்கு முக்கால் டம்ளர் சீனி, ஒரு டம்ளர் ஃபுல்லாக மேலே மேலே பொங்க பொங்க மைதா மாவு. இதை நல்லா நம்ம கலந்து திரும்ப இதை நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நான் இப்போ மிக்சி ஜாரில் தான் போட்டு நான் அடிக்க போகிறேன். மிக்சி ஜார்லேயே ஒன்று ஒன்றாவே போட்டு கூட அப்படியே அடிச்சிடலாம். இதுக்கு மாற்றி மாற்றி இப்படி அதுக்கு மாற்றி அப்படி மாற்றணும் கூட அவசியம் இல்லை. ஓகேவா? இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வர்ற மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா இந்த மாதிரி வர்ற மாதிரி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா அடிச்சிடணும். இதை வந்து நம்ம வந்து இப்போ பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுவே போதும், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து ஆயில் கூட ஊற்ற வேண்டாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா இருக்குது. ஸ்பாஞ்சு மாதிரி பார்க்கவே நல்லா ஸ்பஞ்சு மாதிரி வரும்னு நல்லாவே தெரியுது. இதில் வந்து இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் வந்து ஆயில் சேர்க்குறோம். ஆயில் சேர்த்து இதையும் வந்து நீங்கள் மிக்ஸி ஜார்லேயும் அடிச்சலாம், இல்லைன்னா கையில் அடிக்கலாம். எப்படி க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதுவே நல்லா க்ரீமியாக தான் இருக்குது. இது இப்போ வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து அதே 1/4 டம்ளர் வந்து நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, பட்டர் சேர்த்துக்கோங்க, எதுனாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆயில் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் கொஞ்சமாக கூட நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனுக்கு 2-3 ஸ்பூன் ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு கொஞ்சமாக நீங்கள் கூட வந்து பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணும்போது அது வேறு மாதிரியான ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்கும். எல்லாமே லைட் லைட்டாக தான் மாறும், எல்லாமே லைட் லைட்டாக ஆனால் டேஸ்ட் மாறும் எல்லாத்துலேயுமே. இப்போ முட்டைக்கு பதில் தயிர் ஊற்றும் போது கொஞ்சம் லைட்டாகவாது வித்தியாசம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். பால் ஊற்றும் போது அது ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி அது வரும். இப்போ வந்து கடையில் இருக்கிற கேக்கு வந்து ஒரு மாதிரி நல்லா இது வந்து நீங்கள் பால் எதுவுமே ஊற்றாமல் தண்ணி ஐட்டம் எதுவுமே சேர்க்காதனால இது வந்து நல்லா கடையில் உள்ள கேக்கு மாதிரியே நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்லா புஸ்ஸுன்னு கட்டியாக அப்படி நல்லா பார்க்கக்கே அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேக்கு ஊற்றுற தட்டில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு அது மேலே மாவு போட்டு 2 கையும் வச்சு நல்லா அழகாக டேப் பண்ணிடணும். ஃபுல்லாக சுற்றி அழகாக டேப் பண்ணிடணும். இப்போ நான் உங்களுக்கு டேப் பண்ணிவிட்டு 2 கையும் வச்சு டேப் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் என்ன அழகாக டேப் பண்ணியிருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்கும். அது தட்டு ஃபுல்லாக நல்லா எண்ணெய் தடவிட்டு அப்புறம் தட்டு இப்படி இந்த மாதிரி மாவை போட்டுட்டு இப்படி டேப் பண்ணிங்கன்னா அழகாக அப்படி வந்துடும். மிச்ச மாவை நீங்கள் மாவு இதிலே கொட்டி விட்டுடலாம். அது மாதிரி நம்ம அளக்கும்போது ஆயில் இந்த டம்ளர் இருக்குது, மீதியும் இதிலேயே கொட்டி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், அழகாக பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக டேப் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மிச்ச மாவு லைட்டாக கொஞ்சமாக வரும், அதை இதில் கொட்டி விட்டுடலாம். இந்த மாவுலேயே கொட்டி விட்டுடலாம். கொட்டி விட்டு திரும்பியும் இதை வந்து கலந்து விட்டுடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து இப்போ ஊற விடலாம். ஊற விட்டுட்டு அது பிறகு வந்து நம்ம திரும்பியும் வந்து இதை திரும்ப ஊற்றுறதுக்கு முன்னாலேயும் திரும்பியும் ஒரு வாட்டி அடிச்சிட்டு அது பிறகு வந்து நம்ம வந்து குக்கர் அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஊற்றலாம். குக்கருக்கு வந்து விசில் போடக்கூடாது, பெல்ட்டும் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் வந்து ஹீட்டு நம்ம குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த இதை வந்து இந்த கேக்கு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பாத்திரத்தில் வந்து எந்த இதுனாலும் எடுத்துக்கலாம். சில்வர் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கனமான ஒரு சில்வர் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதே மாதிரி கோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த சாப்பாடு பண்ணுற அந்த குக்கர் பாத்திரம் இருக்குல்ல, அது கூட பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஊற்றிடலாமா? இப்போ ஊறிட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இப்போ நம்ம திரும்பியும் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இப்போ நான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இதை வந்து இப்போ குக்கருக்குள்ளே வந்து பார்த்து வைங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கும் குக்கர் வந்து. நம்ம ஏற்கனவே 10 நிமிஷம் சூடு பண்ணியிருக்கிறதுனால. அப்புறம் வந்து நல்லா சென்டரில் இருக்கிற மாதிரி சைட்லலாம் ஒட்டாத மாதிரி கரெக்டாக வைக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம இதை கையை வச்சு நான் இதை ஃபுல்லாக அதை வலிச்சு விட்டுட்டு இதை வந்து இன்னொரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. இந்த கையில் ஃபுல்லாக வலிச்சு விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா இதை வந்து நல்லா டேப் பண்ணிடணும். நல்லா தட்டி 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 விட்டு நல்லா எல்லா பக்கம் நல்லா தட்டி தட்டி விட்டு நல்லா டேப் பண்ணிடணும். இல்லைனா ஒரு சைடு புஷ்ஷுன்னு ஒரு சைடு வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக தெரியும். அப்போ தான் ஒரே லெவலாக வந்து புஷ் கரெக்டாக அந்த கேக் லெவல் வந்து கடையில் இருக்கிற மாதிரி அதே ஷேப்புக்கு வரப்போ தான் கரெக்டாக நல்லா டேப் பண்ணி விட்டுறணும். நல்லா டப்பு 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 டப்புன்னு நல்லா ரெண்டு கையும் வச்சு அடித்து நல்லா அழகாக நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. அப்போ நல்லா வந்து சேர்ந்து அழகாக வரும். இப்போ இது ரொம்ப ஹீட்டாக இருக்குது, இதை பார்த்து உள்ளே வைக்கணும், கை சுற்றக்கூடாது. அதே நேரத்தில் சைடில் இல்லாத மாதிரி சென்டரில் வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டு சென்டரில் வந்து இதையும் இருக்கிற மாதிரி சுற்றி வந்து இடம் இருக்கிற மாதிரி இப்படி வைங்க. ஓகேவா? இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து பெல்ட்டு போடாமல் விசிலும் போடாமல் நம்ம மூடி வச்சிடணும். சுற்றி வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒட்டக்கூடாது, ஒட்டாமல் அப்படி வைக்கணும். இப்போ வந்து இதை வந்து குக்கர் வச்சு நம்ம வந்து மூடிட்டு பெல்ட்டு போடாமல் மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆனில் வச்சுட்டு 40 மினிட்ஸ் சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பரான அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான மிருதுவான சாஃப்டான கடையை விட ரொம்ப நமக்கு வந்து விலை கம்மியான பண்ணின சூப்பர் கேக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ 45 மினிட்ஸ் ஆயிட்டு இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாவ், ஐயோ பாருங்கள், கலர் பாருங்க, எப்படி ஒரே மாதிரி புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள். மேடு பள்ளம் இல்லாமல் அதில் சைடில் பாருங்கள், அதுவே விட்டு இருக்குது பாருங்கள். இனி எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க, எப்படி விட்டு நிற்கிது பாருங்கள். நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். என்ன பண்ணினேன்னா ரொம்ப சூடாக கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த கொதிச்சதுலேயே டப்புன்னு எடுத்து அந்த என்னது வீடியோ சிக்கன் எடுத்து முடிக்கணுங்கிறதுக்காக டப்புன்னு மாற்றி போட்டுட்டேன். அதனால் அந்த சென்டர் உள்ளதெல்லாம் ஒட்டிட்டு நான் உடனே அதை என்ன பண்ணினேன்னா அதை உருண்டை உருண்டையாக உருட்டி செரி எனக்கு கிடைக்கலன்னு உடனே செரி டெக்கரேட் பண்ணதுக்கு அதை உருட்டி அழகாக அப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். இதை 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஆற விடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கவுத்தி போடணும். அப்போ தான் வந்து இந்த சென்டரில் உள்ளதெல்லாம் வந்து தட்டில் ஒட்டாமல் அப்படியே கரெக்டாக இருக்கும். நம்ம தயிர் ஊற்றி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இது வந்து கொஞ்சம் வந்து அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் ஆற விட்டு பண்ணுங்கள். எவ்வளோ அழகான சூப்பரான டேஸ்டியான கேக்கு பாருங்கள். இதுலேருந்து நம்ம வந்து அழகாக வந்து இது என்னது சாக்லேட்டு வந்து உருக்கி இந்த வந்து கோட் பண்ணலாம். அப்புறம் வந்து செரி ஃப்ரூட்டு நட்ஸ் இதெல்லாம் வந்து இதில் அப்படி குத்தி குத்தி வச்சு டெக்கரேட் பண்ணி அழகாக வைக்கலாம். அப்புறம் கத்தி வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்க, சைடில் எடுத்து காட்டுங்க பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு. நம்ம இது வந்து ஸோ இப்போ ஆறிட்டுன்னு வச்சுக்கோங்க, கையிலே எப்படி அழகாக எடுத்து மாற்றி போட்டுடலாம். நம்ம வந்து இப்போ வந்து நான் கை சூடாக இருக்குன்னு சொல்லி டப்புன்னு போய் இப்படி கவுத்தி போட்டேன்னா அதனால் அடியில் கொஞ்சம் ஒட்டிட்டு பாருங்கள்.
அதனால் அதை எடுத்து அந்த உருண்டை உருண்டையாக்கி நான் டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கை எப்படி தொட முடியல, அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ், அவ்வளோ பயங்கர சாஃப்ட்டு. ஷேப்பு பாருங்கள், கடையில் இருக்கிறதே மாதிரி தான் அந்த ஷேப் வந்துருக்குது. ஆனால் அதை விட டேஸ்டியாக இருக்குது. சூப்பரான டேஸ்டில் உங்களுக்கு இருக்குது. வீட்டில் பண்ணி சாப்பிட்றது அது ஒரு செழிப்பாக சாப்பிட்லாம். விலை ரொம்ப கம்மியான செலவில் செழிப்பாக சாப்பிட்லாம். எவ்வளோ டேஸ்டியான கேக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Advance happy Christmas. இந்த மாதிரி கிறிஸ்மஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணுங்கள், செலிப்ரேட் பண்ணுங்கள். நான் வந்து இது 1K செலிப்ரேஷனுக்காக நான் வந்து இப்போ கேக் பண்ணியிருக்கிறேன். அந்த இப்போ வந்து அது ஒரு குட்டி வீடியோ போடுவேன், அதையும் பாருங்கள், ஓகேவா? அது இந்த கேக்கு வந்து எதுக்கு பண்ணியிருக்கிறேன்னா 1K செலிப்ரேஷனுக்காக. இது வந்து என்னுடைய 1K சப்ஸ்கிரைபர்ஸுக்காக நான் வந்து இதை பண்ணியிருக்கிறேன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். என்னுடைய சேனலுக்கு என்னுள்ள எல்லா வீடியோஸும் பாருங்கள், எல்லா வீடியோஸுமே பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். எல்லா வீடியோஸும் பாருங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த மாதிரி நீங்களும் டேஸ்டியான விலை கம்மி செலவில் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி பண்ணி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து நம்ம வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தி நம்மளும் சாப்பிடலாம், அவங்களுக்கும் கொடுக்கலாம். சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம், ஓகேவா? பக்கத்து வீட்டிலலாம் வந்து முட்டை போட்டு சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க இந்த மந்த்து. அதனால் அவங்களுக்கு இது கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து நான் முட்டை போடலையா, அதனால். இங்கே பாருங்கள், அந்த ஷேப்பு பாருங்கள் எப்படி வந்து கடையில் உள்ளதே மாதிரி பீஸ் பாருங்கள் எப்படி ஆடுது பாருங்கள், குளு குளுன்னு குலுங்குது பாருங்கள். பயங்கர வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும், அவ்வளோ டேஸ்டியானது. இது மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. Okay, bye.